ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பூஜை பொருட்கள் வந்து சுத்தம் செய்யும் பொழுது வந்து நம்ம இதை மட்டும் தவறு கூட நாம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பூஜை பாத்திரங்கள் வந்து பூஜை செய்யும் நாளன்று வந்து சுத்தம் செய்யவே கூடாதாம். முந்தைய நாளில் வந்து சுத்தம் செய்ய வேண்டும். இது போல் வந்து பூஜை பாத்திரங்களை வந்து கழுவும் வேளையில் வந்து செய்யக்கூடாத சில விஷயங்கள் உண்டு. அவற்றை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அதாவது பூஜை பொருட்கள் வந்து முடிந்தவரை வந்து அன்றைய நாள் வந்து சுத்தம் செய்வதை வந்து தவிர்ப்பது நல்ல. விளக்கு ஏற்றும் பொழுது வந்து விளக்கானது வந்து ஈரப்பதத்துடன் வந்து இருக்கக்கூடாதாம். அதனால் வந்து முந்தைய நாளை வந்து சுத்தம் செய்து ஈரப்பதம் நீக்கியவுடன் தான் நீங்கள் மறுநாள் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்வது நல்ல பலன் தரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பூஜை பாத்திரங்களை வந்து எல்லாம் அந்த காலத்தில் வந்து பின்பக்க வாசல்ல நிழல் பட மனையிலோ அல்லது ஏதேனும் ஒரு பெரிய பாத்திரத்திலோ வைத்து தான் சுத்தம் செய்வார்கள். ஆனால் இன்று இருக்கும் பெண்கள் வந்து சமையல் பாத்திரங்கள் கழுவும் சிங்கிளில் வந்து நேரடியாக வந்து போட்டு பூஜை பாத்திரங்களை வந்து சுத்தம் செய்கிறது உண்டு. இவ்வாறான தவறுகளை வந்து மறந்தும் கூட நாம் செய்யக்கூடாது. கோவிலில் பூஜை பாத்திரங்களுக்கு வந்து கொடுக்கும் முக்கியத்துவம் வந்து வீட்டிலையும் கொடுக்க வேண்டும். வீடு தானே என்று அலட்சியமாக இருந்தால் வந்து பூஜை செய்வதற்கான பலன்கள் வந்து கிடைக்காமல் போய்விடும். எச்சில் பாத்திரங்களை வந்து போட்டு கழுவும் வந்து சிங்கில் வந்து ஒரு நாளும் ஒருபோதும் வந்து பூஜை பாத்திரங்களை போட்டு கழுவக்கூடாது. இது மகா பாவம் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. வீட்டில் வேறு இடம் இல்லை என்பவர்கள் வந்து அடுப்பங்கர மேடையில் வந்து மீது வைத்து கழுவலாம். ஒரு பெரிய டப்பில் வந்து பூஜை பாத்திரங்களை வந்து போட்டு வைத்து ஒவ்வொன்றாக வந்து எடுத்து முறையாக கழுவுவதும் நல்லது. அதே போல் வந்து பூஜை பாத்திரங்களை வந்து கழுவுவதற்கு என்று தனியாக வந்து நார் பயன்படுத்துங்கள். வந்து எச்சில் பாத்திரங்களை கழுவும் நார்லேயே வந்து பூஜை பாத்திரங்களை வந்து கழுவாதீங்க. பொதுவாக வந்து பித்தளை பூஜை பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, வெள்ளி பூஜை பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, வெறும் கையால் வந்து நீங்கள் சுத்தம் செய்வது நல்ல. பூஜை பொருட்களை வந்து எளிதாக வந்து சுத்தம் செய்ய வந்து பீதாம்பரியுடன் வந்து சிறிதளவு பயன்படுத்திய வந்து மீதமுள்ள புளிக்கரைச்சல், ஆப்ப சோடா, எலுமிச்சை சாறு கலந்து வந்து எலுமிச்சை தோலால் வந்து லேசாக வந்து தேய்த்தாலே போதும், பூஜை பொருட்கள் வந்து அத்தனையும் வந்து பளிச்சிடும். ஒரு வாரமானாலும் வந்து அப்படியே மின்னும், அது கருத்து போகாது. கழுவிய பூஜை பொருட்கள் வந்து சிறிதளவு பன்னீர் கலந்த தண்ணீரில் வந்து போட்டு வைத்து எடுத்து பின்பு நன்கு ஈரம் இல்லாமல் துடைத்து வைத்து விட்டால் நீண்ட நாட்களுக்கு வந்து பூஜை பொருட்கள் வந்து பளிச்சென சுத்தமாகவே. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த பூஜை செய்யும் இடத்தை வந்து துணியால் மறைத்து வைத்து கொள்ளுங்கள். இது வந்து அடிக்கடி வந்து தூசு படிவதை வந்து தடுக்கும். திறந்த நிலையில் வைப்பதால் வந்து அடிக்கடி வந்து சுத்தம் செய்ய வேண்டியது இருக்கும். திங்கள் மற்றும் வியாழக்கிழமையில பொதுவாக வந்து பூஜை பாத்திரங்களை கழுவுவது நல்லது. பூஜை விளக்கில் வந்து திரிய வந்து கருக விடுவது, தீப எண்ணெயில் வந்து பச்சை நிறத்தை தேங்க விடுவது போன்ற செயல்களையும் வந்து செய்யக்கூடாது.
பக்தி பலன் கிடைக்க பக்தியுடன் தெய்வீகமாக முறையில் வந்து விளக்கேற்றினால்தான் பெரிதாக நாம் எதையுமே செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பக்தியாக வந்து பூஜை அறையில் வந்து தெய்வீகமாக வந்து முறையிலே வந்து விளக்கேற்றினாலே போதும். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த பூஜை பொருட்களை வந்து சுத்தம் செய்யும் போது நீங்கள் இந்தந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். தயவு செய்து இனிமேலாவது நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறவங்க இந்த தவறுகளை வந்து செய்யாமல் வந்து பக்தி பூர்வமாக வந்து நீங்களும் ஆன்மீகத்தோடு வந்து கடவுளை வந்து வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.